இங்கே வந்து ஏர்த்லி அட்டாச்மெண்ட்லாம் போட்டுக்கிட்டு இங்கே டென்ட் டெம்பரரி டென்ட் போட்டுட்டு உட்காடுறோம், அதெல்லாம் முடியாது, போய் தான் ஆகணும். எல்லாருக்குமே இந்த ஐடியா இருக்குது. அப்போ நம்ம இந்த பூமியில் நம்ம இருக்கும்போது கர்த்தரை பற்றி அறிந்திருக்கிறோமா? கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்குறோமா? சரி, இதுதான் மெயின். இது கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுக்கிட்டே வரலாம். இப்போ let us go back to Deuteronomy eighth chapter. So அவர் என்ன சொல்கிறாரு? நீ பிழைத்து பெருகி உங்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் பிரவேசி. அதுக்கு நான் ஃபுல் பர்மிஷன் கொடுக்குறேன். ஏன்னா அதுக்கு ஆணையிட்டது நான் தான் கொடுத்தேன். அதில் பிரவேசி, அதை சுதந்திரிக்கும்படி இன்று நான் உங்களுக்கு விதிக்கிற எல்லா கட்டளையின்படி. சி, இந்த இடத்துல அவர் சொல்லும்போது ஒன்று ரெண்டு செய்யின்னு சொல்ல, நான் சொல்கிறத அத்தனையும் செய். ஆ, அவர் சில சோதனைகளை விடுவார். அதான் அவன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும்படிக்கு, உன்னை ஏன் அது சிறுமைப்படுத்துறாருன்னா, தம்முடைய கட்டளையின்படி நீ கை கொள்வாயோ கொள்ள மாட்டாயோ என்று உன்னை சோதித்து உன்னுடைய இதயத்தில் அறியும்படி. அப்போ தான் இயேசுநாதருக்கே ஃபாஸ்டிங் போது தான் பசி உண்டாயிட்டு. அந்த பசி உண்டாகும் போது தான் பிசாசு வந்து டெம்ப் பண்ணுறான். இன்றைக்கி நம்மளுக்கும் அதுதான். இப்போ அவர் என்ன சொல்கிறாரு? அந்த பசி டைம்லேயும் மனுஷன் அப்பத்தினால மாறிட தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிறப்பான். அந்த வசனத்தை இங்கே போட்டிருக்கு, உபாமேட்டான் அது. இப்போ அவர் உன்னை பசினால் வருத்தி மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உணர்த்தும்படிக்கு நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார். போஷிக்கிறது யாரு? கர்த்தர். அந்த வனாந்தரத்தில் ஏன் மன்னா கொடுக்கப்பட்டது? ஏனென்றால் உனக்கு எதுவுமே தேவையில்லை, கர்த்தர் போதும், அவருடைய வார்த்தை உனக்கு போதும். அதாவது நூற்றி முப்பத்தெட்டாம் சங்கீதத்தில் போட்டிருக்கோம், சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உங்களுடைய வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தியிருக்கிறீர். அப்படின்னா when God says something that is very serious. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர் சொன்னால் சொன்னதை செய்வார். இதுதான் நம்ம கொண்டிருக்க விசுவாசம். வேணா நூற்றி முப்பத்தெட்டாம் சங்கீதத்தை எடுத்து வாசிங்க, அது கொஞ்சம் விளக்கியே சொல்லிடுறேன்.
ரெண்டாவது வசனம்.
உமது பரிசுத்த ஆலயத்திற்கு நேராக நான் பணிந்து உமது கிருபை நிமித்தமும் உமது உண்மையின் நிமித்தமும் உமது நாமத்தை துதிப்பேன்.
துதிப்பேன்.
உம
ஆலயத்துக்கு வந்து துதிக்க தான் வேணும். ஆ,
உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தியிருக்கிறீர்.
அதாவது he values his word. ஒரு ப்ராமிஸ் சொல்லிட்டாருன்னா அந்த ப்ராமிஸை நிறைவேற்றுறதுக்கு தான் அவர் து துடிப்பாக இருப்பார். எங்கே நம்மளுக்கு பிரச்சனை வருதுன்னு சொன்னால், தேவன் சொன்ன வாக்குத்தத்தத்தை தெரியாது, அனுதினமும் தேவனோட பேசுறதில்ல, அவர் என்ன பேசினார், இன்னைக்கு என்ன பேசினார் அப்படின்றதும் புரிஞ்சிக்க முடியல. ஆனால் என்ன பண்ணுறோன்னு கேட்டால், மாதம் மாதம் வாக்குத்தத்தம் கேட்போம், ஆனால் அது எதையுமே சட்டை பண்ண மாட்டோம். ஆனால் கர்த்தர் தன் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற, உண்மையாகவே அவர் சொன்ன வாக்குத்தத்தமாக இருந்தால் அது நிறைவேற்றுவார். நீங்கள் போய் இந்த மாதிரி இப்போ ஒவ்வொரு தொந்தரவு பண்ணுறதுனால ஒவ்வொரு பாஸ்ட்டும் ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டு போயிடுவான், ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு போயிடுவான். அது நீங்கள் வாக்குத்தத்த வசனம் கேட்டுனா கேலண்டரில் பார்க்கலாம். இப்போ கேலண்டரில் போட்டோடனே அதெல்லாம் நடந்துடுமா? இல்லை, நீ விசுவாசிக்கணும். அதில் கேலண்டரில் என்னென்னமோ போட்டிருக்கோம். அந்த காலத்தில் ஜோக்கிங்காக சொல்லுவாங்க, ஒருத்தன் அந்த காலத்தில் இப்படி தான் பைபிளில் படி பைபிள் படிக்கிறதுக்கு பைபிளை திறந்தானா, ஆண்டவர் எனக்கு என்னோட பேசுவாருன்னு சொல்லிட்டு பைபிளை திறந்தானா. பைபிள் திறந்தானா அவனுக்கு முதல்ல அவன் கண்ணுக்கு பட்ட வசனம் என்ன, யூதாஸ் நான்று கொண்டு செத்தான் அப்படின்னு போட்டுருச்சான். சொன்ன உடனே இவனுக்கு சே இந்த வசனம் சரியில்லடா அப்படின்னு சொல்லிட்டு மூடிட்டு திருப்பியும் திறந்தானான். அடுத்த வசனம் வச்சா நீயும் போய் அப்படியே செய்யணும். இப்போ முதல்ல வந்தது என்ன, யூதாஸ் நாட்டு கொண்டார் செத்தான், நீயும் போய் அப்படி செய். இப்போ அவன் தூக்கு மாட்ட முடியுமா? இது ஒரு ஜோக்காக சொல்லுவாங்க. அப்படி வேதத்தை வாசிக்கிறதல்ல. வேதத்தை வாசிக்கும் போது கர்த்தர் நம்மை பற்றி என்ன வைத்திருக்கிறார், நமக்காக என்ன வைத்திருக்கிறார், ரொம்ப சீரியஸாக பார்க்கணும். அதான் போட்டிருக்காரு இங்கே, சகல பிரஸ்தாபத்தை பார்க்கலும் உங்களுடைய வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தியிருக்கிறார். That is the greatest thing, that is glorified it. இங்கே வார்த்தைன்றதுக்கு ரெண்டு அர்த்தம் வரும். ஒன்று ஒன்று தேவனுடைய வார்த்தை, இங்கே எழுதப்பட்ட வார்த்தை. இன்னொன்று தேவனுடைய குமாரன் இயேசு வார்த்தைக்கு மகிமைப்படுத்தியிருக்கிறார். இயேசு செய்த காரியங்கள் அவ்வளோத்துலேயும் அவர் கூட இருந்தார். ஆ அப்புறம் நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு. இப்போ ஆக்சுவலாக இது ஒரு பெரிய ப்ராப்ளம். நான் கூப்பிட்டு கூப்பிட்டு ஜெபம் பண்ணேன், கர்த்தர் பதிலே சொல்ல. இது நம்ம கிறிஸ்தவங்க மத்தியில் இருக்கிற ஒரு பிரச்சனை. கூப்பிட்ட நாளிலே மறு உத்தரவு கொடுத்துருவாரு. என் ஆத்மாவை பலன் தந்து, ஆத்மாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். நான் பயந்து கொண்டிருந்தேன்.
நம்ம ஆளுங்க பயந்து, அவர் சொப்பன தரிசனத்தை பார்த்தோன்னா அவர் பயந்து போய் உட்காந்தேன்னு ஒருத்தர் சொன்னார்ல, ஒரு உருவம் வந்துச்சு வந்து நின்றுச்சின்னு. இங்கே என்ன உருவம் வந்தாலும் பயம் வராது. கர்த்தர் உன்னோட இருந்தார்னா எந்த உருவம் வந்தாலும் நீ பாட்டுக்கு தைரியமாக நிற்ப. ஸோ தைரியப்படுத்தினீர். பூமி கர்த்தாவே, பூமியின் ராஜாக்கள் எல்லாரும் உம்முடைய வார்த்தையை கேட்கும் போது உம்மை துதிப்பார்கள். இந்த காலம் வரப்போகுது. உமது மகிமையின் மகிமை பெரியதாக இருப்பதனால் அவர்கள் கர்த்தரின் வழிகளை பாடுவார்கள். கர்த்தருடைய வழி தான் நிற்க போகுது, வேற எதுவும் நிற்க போறதில்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, என்ன என்ன காரியமும் நம்ம நிற்க போறதில்லை. அப்புறம் கடைசி அந்த வசனத்தில் பார்ப்போம், அதில் எட்டாவது வசனம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இது ஒரு ஹை கிரேடட் விசுவாசம், விசுவாச அறிக்கை. கர்த்தாவே உம்முடைய கிருபை என்றும் உள்ளது. ஏனென்றால் கர்த்தருடைய கிருபை இல்லைன்னா நம்மளால் பிழைக்க முடியாது. பழைய ஏற்பாட்டை ஏன் அதிகமாக படிக்க சொன்னேன்னு சொன்னீங்கன்னா, ஒவ்வொரு எது எது பாவம்னு தெரியும், அதை மிஸ் பண்ணால் என்ன ஜட்ஜ்மெண்ட்டுன்னு தெரியும். அப்போ தான் தெரியும் உங்களுக்கு. இதை படிக்காமே சில பேர் என்ன சொல்லுவாங்க, நான் கிருபையில் இருக்கிறேன்னு. இல்லை, படிங்க, எதனால உங்களுக்கு மேலே கர்த்தர் கிருபையாக இருக்கிறாருன்னு சொல்லி புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அடி வாங்குற இடத்துல அவர் உங்களை விட்டுட்டாரு. ஐயோ என் பிள்ளை கஷ்டப்படுமேன்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்தாரு. அடி விழணும், இல்லாமல் போயிடணும், ஆனால் அந்த இடத்த விட்டுட்டாரு. ஏன்? எல்லாவற்றையும் தூக்கி இயேசுவின் மேலே சுமர பண்ணினார். நம்ம எல்லாருடைய பாவத்தையும் அவர் மேலே வைத்துவிட்டார். ஏசாயா ஐம்பத்தி மூணு ஆறாவது வசனம்.
நாம் எல்லோரும் ஆடுகளைப் போல் வழி தப்பித் திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம்.
ம்
கர்த்தரோ நம் எல்லோருடைய அக்கிரமத்தையும் அவர்மேல் விழப்பண்ணினார்.
உன் வழியில போனாலே அக்கிரமம் தான் வரும். இன்னைக்கு இதுதான் என்னுடைய வழின்னு சொல்லிட்டு ரைட்டுன்னு நினச்சிட்டு நீ போனீன்னா அது அக்கிரமமாக போகும். கர்த்தர் நமக்கு நியமித்திருக்க ஓட்டத்தையும் வழி வழியையும் ஓட்டத்தையும் அறிந்து அறிந்து அதன்படி ஓட வேண்டும். இதுதான். அதனால அடி வாங்குவோம். ஆனால் கர்த்தர் என்ன பண்ணார்? எல்லாத்தையும் கொண்டு போய் இயேசு மேலே வச்சார். எப்போ எனக்கு இயேசு ரட்சகர் நான் சொல்லும்போது அதெல்லாத்தையும் தூக்கி கொண்டு போய் நான் அடி வாங்குறதுக்கு ரெடியாக லிஸ்ட் இருக்குது, அடி வாங்கணும். ஆனால் கர்த்தர் அதை கொண்டு போய் அவர் மேலே வச்சிட்டாரு. ஏனென்றால் எல்லா மனுஷ குலத்தையும் அவர் காப்பாற்றுவதற்கு தேவனுக்கு பிரியமாக இருந்துச்சு. குமார் தன்னுடைய குமாரன் மூலமாக மீட்டுக்கொள்வது தேவனுக்கு பிரியமாக இருந்தது. அதனால அவர் அப்படி செய்தார். ஏனென்றால் மாம்சமான ஒருவனும் நீதிமான் அல்ல. அதனாலே இது எங்கே போட்டிருக்குன்னா சங்கீதம் இந்த இடத்துல நூற்றி முப்பதாம் சங்கீதம் பாருங்க, மூன்றாவது வசனம்.
கர்த்தாவே, நீர் அக்கிரமங்களை கவனித்திருப்பீரானால் யார் நிலை நிற்பான்?
ம் யார் நிலைநிற்பான்?
ஆண்டவரே,
If God stock started taking stock of the situation, முடிஞ்சு போச்சு நம்ம கதை. யார் நிலைத்திருப்பான்? உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. சரியா? ஆ அப்புறம் நான் கர்த்தருக்கு உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு.
உமக்
ஏன் பயப்படுறோம்? கர்த்தருக்கு பயப்படுறோம்னா அவர் மன்னிக்கிறவர், அவர் என்னை மன்னிக்க சித்தம் கொண்டிருக்கிறார். அதனால அவருக்கு பயப்படுறோம். ஏனென்றால் நம்முடைய பழியெல்லாம் அவர் ஏற்றுக்கிட்டார். சரி, அடுத்தது, நான் க கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்மா காத்திருக்கிறது, நான் அவருடைய வார்த்தையை நம்பியிருக்கிறேன். எப்பொழுது விடியும் என்று காத்திருக்கிற, விடிய காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரர், அந்த இடத்துல சென்ட்ரிஸ் போட்டுருவாங்க. மாதிரி எதிரி வரானான்னு சொல்லி பார்க்கறதுக்கு ராத்திரி சென்ட்ரி போட்டுருவாங்க. அந்த சென்ட்ரி ஆள் என்ன பண்ணும்? தூங்க முடியாது, அவன் பாட்டுக்கு முழிச்சிட்டு இருப்பான். அதான் விடிய காலத்துக்கு காத்திருக்கு. அவனுக்கு எப்போ முடிப்புன்னா காலம் வந்தோடனே அவன் டியூட்டி முடிஞ்சிடும். பார்க்கலும் அதிகமாக காத்து என் ஆத்மாவுக்கு என் ஆத்மா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது. அதாவது சென்ட்ரி மாதிரி உட்காந்து பார்த்துட்டு இருக்குது என் ஆத்மா, நீர் எப்போ பதில் சொல்ல போகிறீன்னு சொல்லிட்டு. இஸ்ரவேல் கர்த்தரை நம்பியிருப்பதாக கர்த்தரிடத்தில் கிருபையும் அவர்த்தர் திரளான மீட்பும் உண்டு. இது நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் கர்த்தர் கர்த்தர் வந்து ஏன் நம்மளை பாதுகாக்கிறாரு? ஏன்னா ஏன் பழைய ஏற்பாட்டில் இருக்கிறதெல்லாம் வாசிக்கிறோம். அங்கே கர்த்தரை பற்றி அறியாமல் இருக்கும்போதே பிரச்சனை வருது, ஒன்றுத்துலேயும் மாட்டி அடி வாங்குகிறோம்.
ஏன் அது மாதிரி இருக்கிறது? எப்படி இயேசு வந்து நம்மளை அதை காப்பாற்றுறாரு? அதுக்குன்னு இயேசு வந்து கிருபையாய் காப்பு காக்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம பாவம் செய்யறதுக்கு இல்லை, பாவம் செய்ய முடியாது. ஒரு முறை பாவம் செய்தால் ஆண்டவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுட்டு இயேசுவோடு சேர்ந்து, சம்டைம் வீக்னஸ், ஹியூமன் வீக்னஸ் வரும். அப்போ அடிக்கடி பாவம் செய்வான், த தவறுவான், அடிக்கடி தவறுகிறேன்னு சொல்லிட்டு. அந்த தவறும் போதும் ஆண்டவரே என் மேலே கிருபையாக இருங்கன்னு கேட்கும்போது அந்த ஹேபிச்சுவல் திங்ஸ் நம்ம விட்டு போகிறதுக்கு செய்வார். சில பேருக்கு ஹேபிச்சுவல் ப்ராப்ளம்ஸ் நிறையா இருக்கும். அவங்களுக்கு அந்த ஹேபிட்ஸை தூக்கிறதுக்கு கர்த்தர் ஒருத்தர் தான் ஹெல்ப் பண்ண முடியும். அப்போ நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த இடத்துல எப்பொழுது விடியோன்ற மாதிரி நம்ம விடியக்காரனுக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கலும் அதிகமாக நம்முடைய ஆத்மா கர்த்தருக்கு காத்து ஆண்டவருக்கு காத்திருக்க வேண்டும். ஏனென்றால் கர்த்தரிடத்துல கிருபையும், நான் கர்த்தர்கிட்ட போய் காத்திருந்தா எனக்கு கிருபையும் திரளான மீட்பும் உண்டு, திரளான ரட்சிப்பு உண்டு. ஏனென்றால் நான் அடிக்கப்பட தகுதி உள்ளவன். I am I am I am ready to get hit. But Lord, show your mercy, your grace, that is sufficient அப்படின்னு சொல்லிட்டு இது இருக்கும். இன்னொரு வசனம் கூட படிக்கலாம். நூற்றி இருபத்தி மூணாம் ச சங்கீதம் இரண்டாவது வசனம்.
இதோ, வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி நோக்கியிருக்கிறது போலவும், வேலைக்காரியின் கண்கள் தன் எஜமாட்டியின் கை கையை நோக்கியிருக்கிறது போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரையே நோக்கியிருக்கிறது.
ம் அவர் அதாவது you fix your eyes on Jesus, you should not falter. தேவனாய கர்த்தர் இரக்கம் செய்கிற வரைக்கும் என் கண்கள் அவரையே நோக்கி கொண்டிருக்கிறது. எனக்கு வேற வழி கிடையாது ஆண்டவரே, உம்மை விட்டா எனக்கு வழியே கிடையாது. இப்போ இது இந்த வசனத்தை எப்படி அறிகிறோம்? இதை படிக்கும்போது தான் நம்மளை அறிகிறோம். வேதத்தை அனுதினமும் வாசித்து தேவன் நம்மளை குறித்து என்ன திட்டம் பண்ணி வைத்திருக்கிறார் அறிந்து அதன்படி நடந்து கொள்ளும் போது தான் வெற்றியுள்ள வாழ்க்கை வருது. ஏன்னா தவறு தவறும் தவறும் போது கர்த்தாவே நான் உங்கள் கருத்தில் இருக்கிறேன், என்னை மன்னியுங்க. இந்த சைடில் கிருபையை வச்சுட்டாரு, இந்த சைடில் ஜஸ்டிஸையும் வச்சுட்டாரு. ஒரு சைடில் தவறு செய்தால் அடி ஒழுங்காக தான் செய்யும், ஆனால் அவருடைய கிருபை நம்மை தாங்குகிறது. சரி, ஏன்னா ஒரு பிள்ளை தப்பு செய்யுச்சுன்னா அடி அடி ஒழுகும், அந்த பிள்ளைய திருப்பியும் ஷேப் பண்ணி கொண்டாந்து வைக்கணும். இப்போ இப்போ இந்த இடத்துல பாருங்கள், அதனால தான் போட்டிருக்கு, மனுஷன் அப்பத்தினாலும் மாத்திரம் தேவ கர்த்தருடைய தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். உபாகமம் எட்டாம் அதிகாரம். பிழைப்பான் என்று என்பதை நாம் உணர்ந்து உணர்ந்து கொள்ளும்படி இந்த வசனத்தை உணர்ந்தாதான் இன்னைக்கு நாம் தப்பிக்க முடியும். உணரும்படி நீ அறி நீயும் உன் பிதாக்களும் அறியாத மன்னாவினால் போஷித்தார். அவர் எதை கொண்டு நம்மளை போஷிக்க முடியும்? ஸோ அது நாற்பது வருஷமாக உனக்கு எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. அந்த நாற்பது வருஷம் உன் மேலே இருந்த வஸ்திரமும் அங்கே அங்கே வந்து துணி கடையும் இல்லை, அந்த இடத்துல செருப்பு கடையும் இல்லை, அந்த இடத்துல வேறு எதுவும் கூட கிடையாது, ரெஸ்டாரண்ட்டும் கிடையாது. அவர் கொடுக்குற சாப்பாடு இருந்துச்சு. அவங்க பலத்தோடு தான் போனானுங்க, நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருந்தானுங்க. இப்போ இதெல்லாம் வந்துருச்சு, மெடிக்கலும் வந்துருச்சு. சரி, அதில் போட்டிருக்கு, நாற்பது வருஷம் உன் மேல் இருந்த வஸ்திரம் பழையதாய் போகவும் இல்லை, உன் கால் வீங்கவும் இல்லை. ஆனால் இந்த இடத்துல ஒரு வசனம் போட்டிருக்கு, ஒருவன் தன் புத்திரனை சிட்சிக்கிறது போல உன் தேவனாய கர்த்தர் உன்னை சிட்சிக்கிறார் என்பதை உன் இருதயத்தில் அறிந்து கொள்ளுவாயாக. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவர் கர்த்தர் நம்மகிட்ட ஒரு ஒரு உதவு விழுந்துச்சுன்னா யார் அடிக்கிறா? அப்பா. அப்பா நம்மளை வேணாம், இந்த வழி சரியில்லை, உனக்கு இது வழி வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நல்லா, அதாவது கர்த்தரை பற்றி அறிஞ்சிக்கணும்னா உபாகமத்தை பாருங்க, அவர் எழுதியிருக்க வச்சிருக்க காரியங்களை படிங்க, வேதத்தை வாசிங்க, அடிக்கடி வாசிங்க. வாசிக்க வாசிக்க கர்த்தரை பற்றி அறிகிற அறிவு பெருகும். பெறும்போது நீங்களா உங்களுக்கே தெரியும் கர்த்தருடைய வழிகளில் நடக்கிறீங்களா இல்லாட்டி தவறாக நடக்கிறீங்களா. நிறைய பேருக்கு பைபிளே தெரியாது, இதுதான் பிரச்சனை. வேதத்தில் ஒரு சின்ன சட்டம் இருக்குது, நம்ம எழுத்து காமிச்சோன்னா நமக்கு புரியாது. நம்மளுக்கு வேத சட்டம் ஒன்று சின்னதாக கேட்குறேன், கேளுங்கள் அப்போது கொடுக்கப்படும் சொல்லிட்டு போயிட்டார். அந்த காலத்தில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் சொல்லிட்டார் இயேசுநாதர், அவ்வளோதான்டா, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் சொல்லிட்டாருன்னு விட்டுற முடியுமா? இல்லை, இன்றைக்கும் அது நடக்குது. கேட்டால் தான் கிடைக்கும். இது நம்ம we are not playing paying a very good attention on that particular word. கேட்டால் தான் கிடைக்கும், கேட்கலன்னா கிடைக்காது. நம்ம போய் எங்கே கேட்போம்? மனுஷன்கிட்ட கேட்போம். இல்லை, நம்ம போய் யார்கிட்ட கேட்கணும்? தேவன்கிட்ட கேட்கணும். எல்லா காரியத்தையும் தேவனிடத்தில் கேட்கணும். கேட்கும்போது அந்த இது நடக்கும். இதை புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சு நீங்கள் தைரியம் அடைஞ்சு கர்த்தருக்காக காத்திருந்து அவர் வார்த்தையை பெற்றுக்கொண்டு அவர் வார்த்தையோடு சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
சர்வ வல்லவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். வார்த்தையை கொடுத்தேன். தேவனாய் கர்த்தர் அவர்களை புரிந்து கொண்டு தேவன வார்த்தையின்படி நடக்க கிருபை தாருங்க. அவர்கள் வெற்றியுள்ள ஜீவனத்தை பண்ண பிழைத்து பெருகி கர்த்தாவே நீர் அவர்களுக்கு ப்ராமிஸ் பண்ண தேசத்தில் அவர்கள் பிரவேசிக்க வைத்து அது ஆணையிட்ட தேசத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கான அவர்களுக்கு கிருபை தந்தது. அவர்களை வழி நடத்துங்க. ஒவ்வொருவரும் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் கர்த்தருடைய வசனத்தை அவர்கள் புரிந்து கொள்ள கிருபை தாரும், ஆசீர்வதியும். கர்த்தர் யார் என்பதை உணர்ந்து கொள்ளவும் கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென்.